ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் நேற்றைய தினம் உருவாகி இருக்கக்கூடிய அமாவாசை திதி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு காலையில் ஒன்பது மணி இரண்டு நிமிடம் வரைக்குமே இருக்குங்க. ஸோ இந்த அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலையுமே நிச்சயமாக ஒரு பலன்களை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது. பொதுவாகவே ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மாற்ற முடியாத மாற்றங்களுக்கு காரணமாக இருக்கக்கூடியதுன்னு பார்த்தீங்கன்னா கிரகங்கள் மட்டும்தாங்க. எந்தெந்த கிரகங்கள் எந்த இடத்துல இடம் மாறுறாங்க, எந்த இடத்துல போய் அமர்றாங்க, எந்த இடத்துல இருந்து பார்வை பலன்களை கொடுக்குறாங்க, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்கும் பொழுது தான் நமக்கு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பலன்களும் வந்து கிடைக்கிது. ஸோ அப்படி பார்க்கையில இப்போது வந்து கும்பராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான கிரக சூழ்நிலைகள் இருக்குது, அதன் அடிப்படையில் கிடைக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குது, மேலும் என்ன விஷயத்துலலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றத பற்றி தான் தெளிவாக இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுவும் வைகாசி மாத அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க அமாவாசையாக முடிஞ்சிருக்கு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னுமே வந்து சிறப்புமிக்க ஒரு நாள் தாங்க. ஆமாம், நம்மளுடைய கர்ம காரகன் தொழில்காரகனாக இருக்கக்கூடிய சனீஸ்வர பகவானுடைய பிறந்த நாள், சனி ஜெயந்தி கொண்டாடப்படக்கூடிய நாள். இந்த நாளில் சனி பகவானால் பாதிப்புகள் அடையக்கூடியவர்கள், சனி தோஷம் இருக்கக்கூடியவங்க, சனி தசை நடக்கக்கூடியவங்க, இவங்கெல்லாம் மறக்காமல் வழிபாடுகள் செய்யுங்க. சனி பகவானை நீங்கள் மனமுருகி வழிபாடுகள் செய்யும் பொழுது அவருடைய பாதிப்புகளானது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். கட்டாயமாக சனீஸ்வர பகவானை வழிபாடுகள் செய்தே ஆகணும் அப்படின்றவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து ஏழரை சனி நடக்கக்கூடியவங்க, கண்டகச்சனி, அஷ்டாசம சனியில் இருக்கக்கூடியவங்களாம் வழிபாடுகள் செய்யணும். அவருடைய பாதிப்புகள் குறைவதற்கு எளிமையாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்றத பற்றியும் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே சனி பகவான் அப்படின்றவர் கர்மகாரகன். நம்ம செய்யக்கூடிய வினைகளுக்கு ஏற்ப மட்டுமே பலன்களை கொடுக்கக்கூடியவருங்க. அதனால நீங்கள் நல்லது செய்தீங்க அப்படின்னா சனி தசை நடந்தாலுமே கூட சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது பெருசாக இருக்காது. அந்த மாதிரி தான் சனி பகவானை நம்ம மனம் குளிர செய்வதற்கு சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கிறதும், அசைவத்தை தவிர்ப்பதும், சனி பகவானுக்கு எள் கலந்த தீபம் ஏற்றுவதும் சிறப்பானதாக இருக்கும். அதே போல தான் இந்த சனி ஜெயந்தி அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, இரவு நேரத்தில் அரச மரத்தடிக்கு போய் கடுகு எண்ணெய் ஊற்றி நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். மேலும் சனீஸ்வர பகவானுடைய அருளும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இல்லைன்னா சனி பகவானுடைய ஆலயங்களுக்கு சென்று சனீஸ்வர பகவானுக்கு முன்னாடி கூட நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றலாங்க. ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் வழிபாடுகள் செய்யலாம். இந்த மாதிரி ஒரு சில எளிமையான விஷயங்களை செய்யறதுனால கண்டிப்பாக அவருடைய தாக்கம் வந்து குறையும். இந்த பதிவில் சனீஸ்வர பகவானை நீங்கள் எப்படி வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்கோம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் வந்து செய்து பயன்பெறுங்க. ஏன்னா இந்த டைம் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப சிறப்புமிக்க அமாவாசையாக இருக்கிறதுக்கு ஒரு காரணமே இந்த சனி ஜெயந்தி தாங்க.
ஏன்னா வைகாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையில் தான் சனி பகவான் வந்து அவதரித்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சனி பகவானை மனம் மகிழும்படி செய்வதற்கு இந்த ஒரு அமாவாசை போதும். மீண்டும் பார்த்தீங்கன்னா அடுத்த வருட அமாவாசை வரைக்கும் நம்ம காத்திருக்க வேண்டியிருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த அமாவாசையில் வழிபாடுகள் செய்யுங்க. அமாவாசை அப்படின்னாலே ரொம்பவே நல்ல நாள் தாங்க. நேற்று பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் உங்களுடைய முன்னோர்களுக்காக வழிபாடுகள் செய்வீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் பார்த்தீங்கன்னா நேற்று சிறப்புமிக்க அமாவாசை, கண்டிப்பாக குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. யாரெல்லாம் உங்களுடைய குலதெய்வத்துக்கு போயிட்டு வந்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வத்தினுடைய பெயரை மறக்காமல் மூன்று முறை வந்து பதிவு செய்யுங்க. ஏன்னா இன்றைய தினத்திலையும் உங்களுக்கு அமாவாசை இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு குலதெய்வத்தினுடைய அருள் வந்து கிடைக்கும். எந்த ஒரு குலதெய்வமாக இருந்தாலுமே கூட அமாவாசை நாளில் போய் வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லது. ஏன்னா அப்போ தான் குல சாபங்களானது ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும். பல பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கக்கூடியதுதாங்க அமாவாசை. ஸோ அமாவாசையை பற்றிலாம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பதிவுகளானது இருக்குது. கண்டிப்பாக அமாவாசையில் நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களும் நமக்கு பல நன்மைகளை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால் எப்போதுமே எந்த அமாவாசையுமே வந்து தவற விட்டுறாதீங்க. இந்த பதிவில் இப்போ நம்ம அமாவாசைக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களானது கும்பராசினியர்களுடைய வாழ்க்கையில் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பம் ராசி நேர்களை பொறுத்த வரைக்கும் அமாவாசைக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பான பலன்கள் காத்துட்ருக்குங்க. அதாவது உங்களுடைய செயலில் ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பானது இருக்கும். அதாவது நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விதமான விஷயங்களுமே உங்களுடைய வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்திற்கு உதவியாக இருக்கும். பொருளாதார ரீதியாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நல்ல ஒரு முன்னேற்றம் தான் வந்து கும்பராசி நேர்களுக்கு இருக்க போகுது. ஸோ இது நாள் வரைக்குமே சனீஸ்வரனுடைய பாதிப்புகளால் இருந்த நீங்கள் இப்போது நல்ல ஒரு பலன்களை வந்து பார்க்க போகிறீங்க. அதுவும் சனி பகவானே உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்னது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயந்தாங்க. நிறைய விஷயங்களில் முன்னேற்றங்கள் பார்ப்பீங்க. புதுசு புதுசாக நிறைய வாய்ப்புகள் இப்போ இந்த டைமில் உங்களை தேடி வரும். ஸோ கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளில் உங்களுக்கு எது சூட்டபுளாக இருக்கோ அதை நீங்கள் பயன்படுத்துங்க. எப்போதுமே வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும் பொழுதே பயன்படுத்திக்கணும். பலரும் பார்த்தீங்கன்னா ஒரு சில தருணங்களில் ஒரு சில வாய்ப்புகளுக்காக ஏங்கி காத்துட்ருப்பாங்க. ஆனால் அது அவங்களுக்கு கிடைக்காமலே போயிடும். அதுதான் காலம் நேரம் கூடி வரும் பொழுது என்ன நடக்குதோ அதை நம்ம அப்படியே வந்து ஏற்றுக்கணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி கெட்டதாக இருந்தாலும் சரி, அது நம்மளுடைய கிரக அமைப்புகளுக்கு ஏற்ப வாழ்க்கையில் நடக்கக்கூடியது அப்படின்றத நம்மளுடைய மனதை தைரியப்படுத்திட்டு நம்ம வந்து ஏற்றுக்கணும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பல கஷ்டங்களை வந்து அனுபவிச்சிருப்பாங்க. திடீர்னு ஒரு சில நேரங்களில் கிரகங்கள் மாறும் பொழுது அவங்களுடைய வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா டோட்டலாக அப்படியே மாறிடும். அதே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ தவறுகள் செய்தாலுமே கூட தப்பிச்சிட்டே இருப்பாங்க, நிறைய சிறப்போடு இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. ஆனால் அதே ஒரு கிரகம் மாறுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்க அப்படியே வந்து டோட்டலாக மாறிடுவாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் அவங்களுக்கு அப்போ தான் வந்து தண்டனைகளே வந்து கிடைக்கும். ஸோ அதனால் எந்த தவறு செய்துட்டும் யாரும் வந்து தப்பிக்க முடியாது. கிரகங்கள் வந்து நமக்கு மாறும் பொழுது கட்டாயமாக அந்த காலம் நேரம் மாறும் பொழுது நமக்கான பலன்கள் கண்டிப்பாக வந்து கிடைச்சிடும். அதனால தாங்க நம்ம வாழக்கூடிய நாட்களில் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல் நம்ம வாழணும் அப்படின்னு சொல்கிறது. எவ்வளவு தவறுகள் செய்துட்டு எவ்வளவு நாளுக்கு அவங்களால தப்பிக்க முடியும்? ஈஸியாக யாரையும் ஏமாத்திட்டு நம்மளால் வாழ முடியாது. நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சின்ன சின்ன நகர்வுகள் கூட கிரகங்களுடைய அமைப்புகளின்படி தான் நடக்குது. ஸோ அதனால் பெருசாக யாருமே கஷ்டப்படுறோம் அப்படின்னு கவலையும் படாதுங்க. அதே போல் பெருசாக நம்ம வந்து ஏமாற்றிட்டோம் சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்னு வந்து வாழாதீங்க. உங்களுடைய மனசாட்சிக்கு நேர்மையாக நீங்கள் வந்து இருக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு எக்கட்டான சூழ்நிலைகளில் அந்த காலம் கை கொடுக்கும். கடவுளும் வந்து கண்டிப்பாக வந்து கை கொடுப்பாரு. நம்பிக்கையோடு வந்து காத்துருங்க. பல பிரச்சனைகளை தாண்டி முன்னேற்றங்களை பார்க்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களும் ரொம்ப ரொம்ப அற்புதமாகவே இருக்குது. சொல்லப்போனால் இது நாள் வரைக்கும் நீங்கள் இழந்த அத்தனை விதமான சந்தோஷங்களையுமே இனி வந்து நீங்கள் மீட்டெடுக்க போகிறீங்க. ஸோ இதெல்லாம் பார்க்குறதுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்தை தாங்க ஏற்படுத்தி கொடுக்க போகுது. வியாபாரம் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா இந்த டைமில் உங்களுடைய வியாபாரத்தை தாராளமாக விரிவுபடுத்துங்க. புதுவிதமான முதலீடுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து செய்யலாம். ஏன்னா வங்கியில் கடன் கேட்டீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக கிடைக்கும். புதுசாக நீங்கள் எதுவும் செய்கிறீங்க அப்படின்னா கூட அதுக்கான லோன்லாம் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே போல் வேலையில் நிதானமாக நீங்கள் நடந்துக்கோங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் கண்ணும் கருத்துமாக இருந்தீங்க அப்படின்னா அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மேலதிகாரிகளுடைய பேச்சை கண்டிப்பாக தட்டாமல் வந்து கேளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் கும்பராசி நேயர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் வந்து செலுத்தணும். வாழ்க்கை துணையோடு சண்டை சச்சரவுகள் எல்லாம் இருக்கக்கூடாதுங்க. அதெல்லாம் இல்லாமல் அந்யோன்யமாக வந்து வாழ பழகுங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு வாழ்க்கை துணையினுடைய சப்போர்ட்டும் கண்டிப்பாக வந்து தேவைங்க. அதனால் அவங்கக்கிட்ட எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் வந்து வைத்துக்காதீங்க. மனஸ்தாபங்களை வளர்த்துக்காதீங்க. இதுவே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நிம்மதிகளை எல்லாம் இழக்க செஞ்சிடும். மனசில் நமக்கு அழுத்தங்களை வந்து கொடுத்துடும். ஸோ கட்டாயமாக அவங்கவுங்க வேலைகளை அவங்கவுங்க சரியாக செய்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னாலே போதுமானது. இல்லறம் சிறப்பாக இருப்பது அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு மற்றும் ஒரு பலமாகவே இருக்கும். அதனால் இல்லறத்தை எப்போதுமே வந்து மகிழ்ச்சிகரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பிள்ளைங்களோட நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா அவங்களுடைய ஆரோக்கியமும் பாதிப்படைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒருவேளை உங்கள் வீட்டில் குழந்தைகளுக்கு கும்பராசி இருக்குது அப்படின்னா கட்டாயமாக அவங்களையும் நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்களுடைய ஆரோக்கியமும் பாதிப்படைகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வரக்கூடிய நாட்கள் அனைத்தும் சிறப்பாக இருப்பதற்கு தமிழ் கடவுளான முருகப்பெருமான இந்த டைமில் வழிபாடுகள் செய்யுங்க. ஏன்னா இந்த தமிழ் மாதமான வைகாசி மாதமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உரிய மாதம்தான். வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் அவ்வளவு சிறப்பாக வந்து கொண்டாடுவாங்க. அதுவும் முருக கடவுள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப துணையாக இருப்பார். கும்பராசி நேயர்களே தொடர்ந்து முருகன் வழிபாடுகள் செய்யுங்க.
அவர் உங்களுக்கு வெற்றிகள் மேலே வெற்றிகளை கொடுப்பாரு. நீங்கள் வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் அத்தனையும் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. ஸோ கந்தனுடைய காலடியில் நம்ம போய் சரணடையும் பொழுது நமக்கு மா வாழ்க்கையில் மாற்றங்கள் நிச்சயமாக வந்து கிடைக்கும். ஸோ இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் எல்லாம் கும்பராசினிகள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அமாவாசைக்கு அப்புறமா என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும் அப்படின்றதையும் தெரிஞ்சிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களானது நம்மளுடைய சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க. கும்பராசினியர்களுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக இனி வந்து திருப்பங்கள் இருக்குது. கண்டிப்பாக இனி உங்களுக்கு எல்லாமே ஏறுமுகம் தாங்க. எல்லாமே வந்து சிறப்பாக நடப்பதற்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி சொல்லியிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்துக்கோங்க. இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்களை போல் நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.